வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ மழை பெய்யுது, கார்த்தி மாதம். இந்த கார்த்தி மாதத்துலேயே நான் எதுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன்னா, மழையில் உங்களுக்கு வந்து இந்த மார்கழி மாதம், இந்த கார்த்தி மாதம் வந்து காய்க்கிற எல்லா காயை பற்றியும் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, கார்த்தி போட்டாக்கா சித்திரையில் வந்துடும், மார்கழியில் வந்துடும். இப்போ அதுக்கு முன்னே எங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு can ready பண்ணி பத்து can ready பண்ணேன். பழைய கேன் தான் இருந்துச்சு, அதை மண் கொட்டி வச்சுருந்தேன். அதையும் மறுபடியும் ரெடி பண்ணி அஞ்சு வகை வெண்டைக்காய், அஞ்சு வகை கத்திரிக்காய் வாங்கினேன். வேறு ஆன்லைனில் மெட்ராஸ்லேருந்து வர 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 வச்சேன். நான் திருவண்ணாமலையில் இருக்கேன். அதெல்லாம் நாற்று விட்டு அஞ்சு வகை கத்திரிக்காயும் இதோ இதில் வந்து மூணு வகை கத்திரிக்காய் வந்துருச்சு. கொத்து கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய், அப்புறம் வந்து நீட்டு கத்திரிக்காய், அந்த மாதிரி மூணு வந்துச்சு. அதே மாதிரி ரெண்டு வகை வெண்டைக்காய் வந்துச்சு. அதில் வந்து கஸ்தூரி வெண்டை இது. இதோ இதுதான் கஸ்தூரி வெண்டை. நாலு செடி வச்சுருக்கேன் பாருங்கள், நாலு அஞ்சு செடி வச்சுட்டேன். நிறைய போட்டேன், அதில் எது வருதோ அதை விட்டுடலான்னு பார்த்தேன். அது அஞ்சு வந்துருச்சு. இதுதான் இவ்வளோ உயரம் போயிருக்கு. பந்தலை போய் ஏழு அடி பந்தல் இது. கம்பி வந்து ஏழு அடியில் வாங்கி பந்தல் போட்டு வச்சுருக்கேன். வேஸ்ட்டாக அந்த கொம்பெல்லாம் கொம்புங்க நிறைய இருக்கவே நான் போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் உளுத்து போச்சுன்னா கவுரு தான் வாங்கி கட்ட போகிறேன். இதுதான் என்னோட கார்டன். அதே மாதிரி கனகாம்பரம் கட்டிங்ஸ் இப்போ மழை நாளில் வந்து அந்த கிளையிலேயே வந்து வேர் வந்துடும். அந்த வேர் வர கிளைய உடச்சி பதியம் போட்டு வச்சுருக்கேன். துளுத்துருச்சுன்னா நான் வந்து ஆன்லைனில் உங்களுக்கு வந்து இலவசமாக தான் கொடுக்க போகிறேன். என்கிட்ட இருக்கிற என்னோடய கார்டனில் இருக்கிற எல்லா செடியும் வந்து பார்சல் சர்வீஸில் ஐம்பது ரூபாய் கேட்குறாங்க. அதுவும் நான் பாக்ஸ் ரெடி பண்ணி அனுப்புறதுக்கு ஒரு இருபது ரூபாயும் தான் கேட்பேன். மற்றபடி அதிகமாக வந்து ரேட்லாம் போடுறதில்ல. இதுதான் என்னோடய கார்டன். இப்போ இந்த கார்த்தி மாதத்தில் இதெல்லாம் முள்ளங்கி, பீட்ரூட், கேரட் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
அதே மாதிரி இது டிராகன் கோவக்காய் இப்போ தான் போயிருக்கு கொடி பந்தலுக்கு. கோ கோவக்காய் வந்து வச்சிட்டே இருக்கும். இதுக்கு வந்து நம்ம காய்கறி கிச்சனில் வேஸ்ட்டாக இருக்கிறத போட்டாவே போதும். இதுக்கு வந்து பாலினேஷன் கூட பண்ண தேவையில்ல. கண்டிப்பாக இதில் வந்து தானாக பூ வச்சு தானாக இவ்வளோ நீட்டு கோவக்காய் காய்க்குது. எனக்கு வந்து வாரத்தில் ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை பத்து காயாவது கிடச்சிரும். அதை நான் வந்து எங்கள் பசங்களுக்கு டப்பாவுக்கு பொரியல் பண்ணி அமுச்சிடுவேன். இப்போ எதுக்கு வந்து நான் இந்த வீடியோ எடுக்கிறேன்னா, இந்த இருக்கு பாருங்க, இந்த கஸ்தூரி வெண்டைக்காக தான். இந்த ரெண்டும் வந்து கஸ்தூரி வெண்டை எங்கள் செடியில் தான் காய்ச்சிச்சு. ஃபஸ்ட்டு நாலு காய் வச்சிச்சு, அதை பறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு காய் விட்டேன், முத்திடுச்சு. இது வந்து சிகப்பு வெண்டை. இந்த இதை தான் நான் வந்து ஆன்லைனில் வர வச்சேன். இது இந்த பாக்கெட்டில் ஒரு கொஞ்சோண்டு இருந்துச்சு. இதில் அஞ்சு தான் எடுத்து போட்டேன். அஞ்சு ஆறு போட்டேன், அதில் அஞ்சு வந்துருச்சு. மீதி ரெண்டு மூணு முளைக்கல. இதை வந்து அப்படியே வச்சுருக்கேன். இதில் தான் சிகப்பு வெண்டைக்காய் வர வச்சேன். இது எல்லாத்தையுமே போட்டேன். ஒரு பத்து வெண்டைக்காய் இருபது வெண்டைக்காய் விதை இருந்துச்சு. அதில் வந்து ஒரு மூணு தான் வந்துச்சு. அதுலேருந்து உற்பத்தி பண்ணது தான் இது. இந்த பாருங்க, அந்த மூணு செடியிலேயே இவ்வளோ சிகப்பு வெண்டைக்காயை நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ இந்த ரெண்டையும் தான் உங்களுக்கு ஆன்லைனில் இலவசமாக வந்து கொடுக்க போகிறேன். யாருக்கு வேணுமோ எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பு நம்பரும் இருக்கும். வாட்ஸ்அப் கேட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நான் அனுப்புவேன். நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப்பை ஜாயின் பண்ணிங்கன்னா நான் இலவசமாக பார்சல் சர்வீஸில் கொடுத்துருவேன். இதுதான் நான் வந்து விதை சேகரிக்கும் டப்பா. இப்போது இதில் எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டப்பா தயார் பண்ணி நம்ம வந்து நெய் வாங்குவோம். அதில் வந்து நான் எல்லா விதையும் எத்தனை விதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து அஞ்சு வெண்டைக்காய், அது அதுக்கு பேர் போட்டு அட்டையில் எழுதி வச்சுருக்கேன்.
அதே மாதிரி எந்தெந்த மாதம் என்னென்ன போடலாம் அப்படி சொல்லிட்டும் எழுதி வச்சுருக்கேன். மாதங்கள் பன்னெண்டு மாதமும் நான் வந்து எழுதி வச்சுருக்கேன். எங்களுக்கு நிலம் இருந்துச்சு, நாங்கள் விவசாயம் பண்ண குடும்பம். அதனால் எங்களுக்கு வந்து எந்த மாதம் என்ன போடணும் அப்படி சொல்லிட்டு தெரியும். அதை வச்சு நான் இதில் எழுதி வச்சுருக்கேன். அது வேணுனாலும் பார்த்துக்கலாம். இதை பார்த்து எழுதி வச்சு நீங்கள் வந்து அந்தந்த மாதத்துக்குரியதை நீங்கள் தாராளமாக போடலாம். இதுதான் நான் விதை சேகரிக்கும் விதம். இப்போ இதை வந்து நான் உளுத்தி எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். இவ்வளோ இருக்குது. இப்போது இதில் வந்து இது வந்து கஸ்தூரி வெண்டை, இது வந்து சிகப்பு வெண்டைக்காய். இது ரெண்டையும் உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கொடுக்குறேன். நீங்கள் வந்து இதை வாங்கி கொஞ்சோண்டு சாம்பல் தடவி கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து அதை நட்டு விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா சாணி தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம நடலாம். கண்டிப்பாக வந்து கடையில் தான் போயிட்டு டைக்கோடர்மா நம்ம வந்து எதனா ஒரு மருந்து ஃபங்கஸாக வராத வேர் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு எதையுமே வாங்க தேவையில்ல. அதே மாதிரி நம்ம கார்டனில் இருக்கிற கற்பூரவள்ளி, வேப்பந்தழை இதெல்லாம் வந்து ஊற வச்சு, எருக்கஞ்செடி தழை இதெல்லாம் ஊற வச்சு நம்ம வந்து இது முளைச்சதுக்கப்புறம் ஊற்றுனோம்னா வேர் பூச்சி வராது. அதே மாதிரி வளர்கிறதுக்கும் நம்ம இலவசமாகவே நம்ம வந்து லிக்விடாக வந்து கரைச்சி க நம்ம வீட்டில் சேர்கிற கழிநீர் தண்ணியும் ஒரு நாளைக்கு வாரத்தில் ஒரு நாளைக்கு ஊற்றலாம். அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வே வேப்பந்தண்ணி ஊற்றலாம். வேப்பந்தழையை ஊற வச்சு எருக்கந்தண்ணி தழையும் வேப்பந்தழையும் ஊற வச்ச தண்ணியை நம்ம தண்ணியில் கலந்து ஊற்றுனாவே, ஸ்ப்ரே பண்ணாவே நமக்கு செடி வளர்ந்துரும்.
இதுதான் என்னோடய விதை சேகரிப்பு. வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.